Welcome to Lash Villa. ரொம்ப நாளா எல்லாரும் கேக்குற ஒரு விஷயம் தான், எப்போ ஹோம்?
எப்போ ஹோம் டூர் போடுவீங்க?
எஸ், ஸோ இன்னைக்கு வந்து இன்னைக்கு தான் கொஞ்சம் ஃப்ரீ ஆனோம். ஸோ இன்னைக்கு போட்டுடலான்ட்டு. ஸோ இதுதான் நம்மளோட கனவு இல்லம், லாஷ் வில்லா.
ஏன் லேஷ் வில்லான்னு வச்சீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாங்க சுரேஷ் லயாங்கிற பேர் வந்து வெளிய தெரிஞ்சத விட, எங்களோட கப்புள் நேம் தான் தெரிஞ்சது.
பேரு
சரி, அதுவே எங்க ஐடென்டிட்டியா மாறிருச்சு.
ம் லயாவோட எல்ஏ, சுரேஷோட S H, that is Lash.
அதனால lash. கொஞ்சம் நேச்சுரலா நேச்சுரல் ஸ்டோன்ஸ் வாங்கி வைக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம்.
இது ஆக்சுவலி ரொம்ப சிம்பிள் தாங்க, ஒண்ணுமே இல்ல. இந்த கேப் இருந்த இடத்துல இந்த ஸ்டோன்ஸ் வாங்கி நாங்க ஃபில் பண்ணிருக்கோம். அப்படியே உள்ள வந்துட்டோம்னா இதுதான் எங்களோட பார்க்கிங் ஸ்பேஸ். காருக்கு பார்க்கிங் வேண்டாம் அப்படின்னு ஃபர்ஸ்டே முடிவு பண்ணிட்டோம். டூ வீலர் மட்டும் தான் உள்ள பார்க் பண்றோங்கிறது.
ம். அ.
ஃப்ரண்ட் சைட்டும் எங்களோட தான். ஸோ அங்க இவர் காரெல்லாம் பார்க் பண்ணிப்பாரு. ஸோ அதனால இந்த இடம் வந்து டூ வீலருக்கு மட்டும் நாங்க பிளான் பண்ணியிருக்கோம்.
ம்.
நம்ம வீட்ல கொஞ்சம் கிரே தீம் அதிகம், அதனால கிரே கலர் தாண்டூர் ஸ்டோன்ல வந்துட்டு கிராஸ் வந்து ஃபில் பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரிஜினல் கிராஸ் கிடையாது, Artificial grass.
ஆ. இல்ல, இல்ல. ஆர்டிபிஷியல் இது.
So அப்படியே
அப்படியே இங்க வந்தீங்கன்னா, இந்த இடத்த தான் நாங்க ரொம்ப நெறைய பிளான் பண்ணோம். நெறைய டிசைன்ஸ்லாம் சேஞ்ச் பண்ணோம்.
இப்படியே இங்க உட்காரலாம். நம்ம வந்து அப்படியே ஈவினிங் ஒரு டீ எல்லாம் எடுத்துட்டு வந்து இங்க உட்கார்ந்தோன்னா ஜில் சூப்பரா இருக்குங்கிறதுக்காக இந்த இடம் பிளான் பண்ணியிருக்கோம்.
ஆமா. ஆமா.
ஆக்சுவலி இங்க வந்து ஒரு புத்தனும் பிளான் பண்ணியிருக்கோம். நாங்க இன்னும் ஃபினிஷிங் பண்ணலைங்க, இனிமே தான் பண்ணணும். இதுதான் எங்களோட கீழே இருக்கிற பெட்ரூம். அதுல வந்து உள்ள இருந்து பார்த்தாலும் இந்த ஏரியா நல்லா அழகா தெரியணுங்கிறதுக்காக இந்த இடம் செட் பண்ணிருக்கோம்.
ம்.
இன்னும் ஃபினிஷிங் பண்ணல. அப்படியே நீங்க உள்ள வந்துட்டீங்கன்னா இதுதான் நம்மளோட என்ட்ரன்ஸ். ஏ இப்ப நீங்க இது என்ன தொங்கிட்டு இருக்கீங்கன்னு பாப்பீங்க.
இல்ல. அ இது ஆக்சுவலி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கர்டைன் மாரி.
ஆ ஐயோ,
என்னடா இது, மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை.
ஆக்சுவலி இது ஒரு கர்டன் இப்பதான் ரீசெண்டா நாங்க மாட்டினோம்.
ஆமா. செம்ம காத்துங்க. ஏன்னா மலை மலை பக்கத்துல தானே இருக்கு.
ஆ
அதனால சரியான காத்து. அதனால தான் சரி இது போட்டு கொஞ்சம் மறைச்சுக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணோம்.
எஸ், ஸோ இப்போ ரீசெண்டா நான் வந்து இங்க ஒரு ஷூ ரேக் வச்சிருக்கேன். நிறைய எக்கச்சக்க ஷூ உள்ள எடுத்துட்டு போக கூடாதுன்னு இவரோட ஸ்ட்ரிக்ட் ஆர்டர். அதனால அதனால இங்க ஒரு ரெண்டு ஷூ ரேக் வாங்கி அது எல்லாமே செட் பண்ணியாச்சு.
ஆமாமா. ஆமா. ஒன் அ ரெண்டு வாங்குனோம். ஒண்ணு வந்து அவங்களுக்காகவும், ஒண்ணு எனக்காகவும் பிளான் பண்ணாங்க. பட் ஆனா இத வந்து எனக்கு ஒரு ஆஃப் தான் குடுத்துருக்காங்க.
<laughs>
அதனால ஒண்ணும் பண்ண முடியாது.
அப்படியே இங்க வந்துட்டுன்னா இங்க ஒரு சீட்டிங், ஆஹ் இதுவும் அப்படியே ஈவினிங் லைட்டா முன்னாடி உட்காந்து ஒரு டீ எல்லாம் குடிக்கிறதுக்காக ஒரு சீட்டிங்.
ம். சாயா குடிக்க. ஆமா, ஒரே ஒ ஒரே ஈவினிங்ல நீங்க எத்தன சாயா குடிப்பீங்க? இங்க உட்கார்ந்து சாயா குடிப்பீங்கறீங்க, அங்க உட்கார்ந்து சாயா குடிப்பீங்க.
இங்க ஒரு சிப் குடிப்பேன், அங்க ஒரு சிப் குடிப்பேன், உள்ள ஒரு சிப் குடிப்பேன்.
இது ஓகே.
ஓகே, அப்படியே இங்க வந்துட்டீங்கன்னா இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்களோட வீட்டோட பேர் எழுதி இருக்கிற இடம். கணபதியில வந்துட்டு எல்இடி மிரர் செஞ்சிருக்காங்க. அது இவரோட ஆஹ் அண்ட் இங்க ரெண்டு செடி தொட்டிகள் வச்சிருக்கோம்.
அதுல லைட் எரியும்.
செடி வந்து மரம், ஆக்சுவலி இது செடி இல்ல, அவ்வளவுதான்.
ம். மரமா?
ஆமாடா, மரம் வளரும் இன்னும்.
இவ்வளோ தான் வளருமா? ஆ?
ஆமா,
எங்கிட்ட இது எனக்கு செடி பத்திலாம் ஒண்ணும் தெரியாதுங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு பிளான்ட் வீட்ல வைக்கிறதுனா அது மணி பிளான்ட் மட்டும் தான்.
<laughs> ஓகே, நான் என்ன சொல்றேன்னு இது வரைக்கும் நம்ம முன்னாடி வரைக்கும் தான் வந்திருக்கு. வாங்க உள்ள போலாம். சோ வீடு கட்டுறங்கிறது அப்படிங்கிறது எல்லாத்தோட ஒரு பெரிய பெரிய கனவு. எங்களுக்கும் அந்த மாதிரி பெரிய ஒரு கனவா இருந்துச்சு. அதுல தான் ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்து பார்த்து பண்ணோம். இது எங்களோட ஃபேவரேட் ஸ்போர்ட், எங்களோட ஃபாயர் ஏரியா. இதுல வந்து அஹ், ஒரு இவருக்கு பிடிச்ச கடவுள், இவருக்கு எல்லா கடவுளும் பிடிக்கும், கணபதி வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு கணபதி சிலை வச்சிருக்காரு.
ம். ம். ஆமா.
பின்னாடி பாத்தீங்கன்னா இந்த டிசைன் இதெல்லாமே நான் தான் நெட்ல பார்த்தேன். ஒரு டிசைன் பிடிச்சிச்சு, அதை அப்படியே எடுத்துட்டு அஹ் இங்க அப்படியே இந்த மாதிரியே வேணும்னு சொல்லி நான் பண்ண வச்சேன். அதுக்கப்புறம் இங்க பெபிள்ஸ் வச்சு கொஞ்சம் டெக்கரேட் பண்ணியிருப்போம்.
ம்.
வீட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படிங்கறதுனால லக்கி பாம்பு வச்சிருக்கோம். பார்க்கலாம் எவ்வளவு லக் இருக்கு எங்களுக்குன்ட்டு.
ஓ லக்கி பாஸ்கர் அந்த மாரி.
நம்ம வீட்ல ரொம்ப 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 யாரு வந்தாலும் அவங்களுக்கு எல்லாம் பிடிக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் இந்த கோர்ட்யார்ட் ஸ்பேஸ்.
கோர்ட்யார்ட் ஸ்பேஸ். நாங்க இங்க தான் உட்கார்ந்து சாப்பிடுறோம் டெய்லியுமே.
ஆமா.
நாங்க டைனிங் டேபிள் வந்து இருக்கக்கூடாதுன்னு ஒரு பிளான் பண்ணிட்டோம்.
ம்.
ஏன்னா ஃபர்ஸ்ட்ல இருந்தே கெஸ்ட் வந்தாங்கன்னா ஓகே, இல்லாம இருந்தா தரையில தான் உட்காந்து சாப்பிடணும். அது வந்து நாங்க முன்னாடியே பிளான் பண்ண விஷயம். இங்க தான் உட்காந்து வந்து பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர் எல்லாமே, சாயா எல்லாமே இங்க தான்.
எல்- எல்லாமே இங்கதான்.
இது ஒரு பத்து வாட்டி சேஞ்ச் பண்ணிருவாங்க. இப்படி அப்படி இப்படி அப்படி.
ஆமா. என்- இது ஆக்சுவலி ஒரிஜினல் மரங்க. ஆக்சுவலி நீங்க தொட்டு பாருங்க.
நான் வரேன். ஆனா எப்படி?
நீங்க எப்படி தொட்டு பாப்பீங்க?
இல்ல இங்க பாருங்க, வாடுனதெல்லாம் தெரியுதுங்களா?
ஆஹ் இதுவும் டீ குடிக்கதான்.
ஆ. இதோட மூணு டீ ஆச்சுங்க ஒரு நாளைக்கு. ஒரு நாளைக்கு மூணு இடத்துல உட்காந்து டீ குடிப்பாங்க மேடம்.
நைட்டு இப்படி பார்த்தா மூணு தெரியும்.
ஆ, மூணு தெரியும்.
சோ ரொம்ப அழகா இருக்கு.
குழந்தைங்களாம் உட்காந்து ஸ்டடி ஏரியாவை கூட யூஸ் பண்ணலாம் நம்ம.
எஸ்.
குழந்தைங்களாம் உட்காந்து படிக்கிறதுக்கு ஃபியூச்சர் நாங்க அதை திங்க் பண்ணி தான்.
மொத்தத்துல சொன்னா நம்ம வந்து லைட்டு நல்லா இருக்கிறதுனால கரண்ட் பில்லு மிச்சம் பண்ணலாம்.
ஐயாயிரம் ரூபா வருதுங்க கரண்ட் பில்லு.
சும்மா சொல்றாங்க.
சும்மா
வாங்க அடுத்த ஸ்பேஸ் பார்க்கலாமா?
ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம பூஜா ஸ்பேஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் லயாவோட விருப்பப்படி தான். ஏன்னா இது வேணும் அப்படி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய மாற்றி இது பண்ண. ஃபர்ஸ்ட் இது க்ளோஸ்டாக இருந்துச்சு.
ஆமாங்க. எனக்கு வந்து பூஜா ரூம் பொறுத்த வரைக்கும் அ எல்லாருமே வந்து ஒரு செப்பரேட் ஏரியா வந்து அடைச்சு போட்டு உள்ள வந்து சாமியெல்லாம் பத்த வைப்பாங்க. ஸோ நான் என்ன ஃபீல் பண்றேன்னா, அப்படியே அந்த பிரகாசம் லைக் மங்களகரமான அந்த விளக்கு எரியறது, அந்த சாமி நம்ம எப்பவுமே பார்த்துட்டு இருந்தா, அது எப்பவுமே ஒரு மாரி பிளசன்ட்டா இருக்கும்.
ப்ள ப்ளசண்டா.
அதுக்காக நான் வந்து ஓப்பனா வேணும் எனக்கு சாமி வைக்கிற ஏரியா அப்படின்னு சொல்லியிருந்தேன். அண்ட் நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ கூட இருக்காது. இங்க ஆ எல்லாமே ஸ்டாச்சு.
எல்லாமே ஸ்டாச்சு தான்.
ஸோ இந்த ஏரியா ரொம்ப பார்த்து பார்த்து பண்ணேன். அதுவும் நெட்ல இருந்து தான் நான் ரெஃபரன்ஸ் எடுத்தேன். ஸோ இங்க வந்து படையல் வைக்கிறதுக்காக ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம் பாத்தீங்களா?
ம்.
அண்ட் ஆல்சோ இங்க கீழே வந்து பூஜா ஐட்டம்ஸ் இந்த மாதிரி திரி அதெல்லாம் வைக்கிறதுக்காக ஒரு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம்.
பூஜா ஐட்டம்ஸ்.
அண்ட் இந்த இடம் வந்து சாரோட ஏரியா.
அப்
ஏன்னா சார் வந்து கீ எல்லாம் தொலைச்சிருவாரு அப்பப்போ. அதுக்காக ஹால்லயே வந்து இந்த கீ, குட்டி சார்ஜர் எல்லாம் போட்டு வைக்கிறதுக்காக ஒரு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம்.
ஒரு ஸ்டோரேஜ். அப்புறம் இது அப்படியே ஒரு இன்னொரு இதா மாத்திட்டோம். இது அப்படியே ஒரு சீட்டிங் மாதிரியே மாத்திட்டோம். என்ன உட்கா உட்காந்துக்கலாம்.
ஆமா.
இந்த இப்படியே இந்த சைடு திரும்பினா கோர்ட்யார்டு வந்துடும். கோர்ட்யார்டில் இப்படியே இங்கே கீழே அவங்க உட்காந்துக்கலாம், மேலே உட்காந்துக்கலாம். அந்த மாதிரி மல்டி பர்பஸ். அந்த மாதிரி ஃபர்ஸ்டே பிளான் பண்ணோம், இந்த மாதிரி தான் வேணும் அப்படிங்கிறதுனா.
ஆமா. ஆமா. எஸ். ஸோ இது எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஏரியா.
அடுத்த அடுத்தது ஹால் பார்க்கலாம் வாங்க. சோ நம்ம லாஷ் வில்லால பாத்தீங்கன்னா கிச்சன் செப்பரேட்டா, ஹால் செப்பரேட்டா, கோர்ட்யார்ட் செப்பரேட்டா அப்படி கிடையாது. நம்மளோட ஒரு ஓப்பன் வீடு. இந்த ஒரு பில்லர் தான் நம்மளோட வீடு ஏரியாவை வந்து செப்பரேட் பண்ற ஒரு ஆளு. சோ இது வந்து கிச்சன், இது எங்களோட ஹால், பக்கத்து பக்கத்துல தான் இருக்கு. சோ இங்க வந்து அப்படியே நம்ம ரிலாக்ஸ் பண்ணலாம், நம்ம டிவி பார்க்கலாம்.
ஆமா ஆமா. ஏன்னா நாங்க டெய்லியும் ஒரு எப்படியாவது ஒரு ஒரு ஒன் ஹவர் ஆச்சு ஏதாவது ஒரு கடைசிக்கு ஒரு பாதி படமாச்சும் பாத்துருவோம்.
சோ அப்படியே இந்த சைடு வந்துட்டீங்கன்னா இங்க ஒரு குட்டியா ஒரு ஷெல்ஃப், ஒரு ஓப்பன் ஷெல்ஃப், ஒன்னு க்ளோஸ்டு, ஒன்னு வந்து இந்த கிளாஸ் வச்சு க்ளோஸ் பண்ணிருக்கோம்.
ம். ஆமா.
கலாட்டா டீம்ல இருந்து வந்தாங்க. ஸோ மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு செக்ஷன் இன்டர்வியூ பண்ணாங்க. ஸோ அதுக்காக ஒரு இது கொடுத்தாங்க.
அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அவார்ட். நிறைய பேத்துக்கு இது கனவா இருக்கலாம். ஆஹ் கனவா அதுக்கு வேண்டி நிறைய பேர் ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கலாம்.
எங்களுக்கும் கனவா இருந்துச்சு.
நாங்க பண்ண ஹார்ட் ஒர்க்குக்கு எங்களுக்கு கிடைச்ச அவார்ட்.
அவார்ட்ஸ், யூடியூப் அவார்ட்ஸ் தான் இது எல்லாமே. இது ஹண்ட்ரட் கே, இதுவும் ஹண்ட்ரட் கே, இது ஒன் மில்லியன், அந்த அவார்ட்ஸ் எல்லாம். ஸோ நான் இது வந்து இப்படி நம்ம ஹாலில் வைக்கணுங்கிறதுக்காக நாங்க உழைச்ச உழைப்பு இப்ப யோசிக்கிறேன். என்னப்பா இது வாங்கும் போதே நான் நினைச்சேன், இது வந்து நம்மளோட புது வீட்டுல ஹால் இப்படி வைக்கணும்பா அப்படின்னு சொல்லி.
ஆமா, எல்லாமே
ஐயோ ப்ரௌட் மொமெண்ட். கொஞ்சம் நஞ்ச கஷ்டப்படலங்க, ரொம்ப ஹார்ட் ஒர்க் அதுக்கு பின்னால இல்ல.
ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம்.
ஆக்சுவலி எல்லாருமே வந்து ஜன்னல் இருந்த ஒரு நமக்கு full top to bottom வந்து கர்டன் கொடுத்துருக்கோம்.
bottom.
அதுவும் நம்மளோட வீட்டுக்கு மேட்சிங்கா ஒரு கலர்ல கொடுத்துருக்கோம்.
ம். ஏன் இவ்வளோ பெரிய கர்டன்னா, நாங்க ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போதும் இது எங்க வீட்ல எல்லாமே ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போதும் நாங்க இன்ஸ்பயர் ஆகி இந்த இது வந்து நம்ம வீட்ல கொண்டு போகணும். ஸ்ரீலங்கா போனப்ப ஒரு ஹோட்டல்ல ஸ்டே பண்ணியிருந்தோம். அப்போ அங்க பாத்தீங்கன்னா ஒரு ஒரு விதத்துல இருந்தது. அப்புறம் தாய்லாந்து போனப்போ ஒரு விதத்துல, மலேசியா போனப்ப இது எல்லாமே ஒவ்வொரு இடத்துல இருந்து அப்படியே இன்ஸ்பயர் ஆகி இந்த மாதிரி நம்ம வீட்ல வரணும் அந்த மாதிரி பிளான் பண்ணதான்.
அந்த மாதிரி குட்டி குட்டியா நிறைய விஷயங்கள் நிறைய இடத்துல நாங்க ட்ரை பண்ணிருக்கோம். எவ்-, எவ்வளவு தூரத்துக்கு வந்திருக்கேன்னு தெரியாது. நீங்க அப்படியே வந்துட்டீங்கன்னா பக்கத்துலயே நம்மளோட பிரேக்ஃபாஸ்ட் கவுண்டர் இருக்கு. ஆக்சுவலி இது நேத்து ஆனிவர்சரிக்கு சார் கிஃப்ட் கொடுத்தாரு இந்த ரோஸு. ஸோ சரி நம்ம அதை அப்படியே வேஸ்ட் பண்ண வேண்டாம்னு அதுல போட்டு
அடடடே ஆச்சரியக்குறி அந்த மாதிரி தான்.
அடடே ஆச்சரியக்குறி. Correct teacher. போட்டோனா.
இங்க ஒரு இது விஷயம் இருக்குங்க. இது பிரெக்னன்சிக்கு எக்ஸசைஸ் பண்ற பால்.
இது
இதுல இப்படி உட்காந்துக்கலாம், நம்ம உட்காந்து இப்படி இப்படி எக்ஸசைஸ் பண்ணணும் என்னங்க ஆமா.
ம்
சோ அதுக்காக இந்த போல் உள்ள ஒளிச்சு வச்சிருக்கோம். வாங்க வாங்க, இதுதான் என்னோட ஃபேவரேட், the most, என்ன என்ன சொல்றதுன்னு தெரியல,
ஆமா, மோஸ்ட் ஃபேவரட் ஸ்பாட்.
ஸ்பாட். தோசை சாப்பிடலாம், இட்லி சாப்பிடலாம்.
ஏன்னா சாப்பிட்ற இடங்க அதுதாங்க அவன் சொல்ல வரா. அத வந்து எந்த வார்த்தையில சொல்றது, எப்படி சொல்றது, அது வேற விதத்துல சொன்னா ஒரு மாதிரி ஆயிருமோங்கிறதுனால
ஸோ இது ஒரு ஓப்பன் கிச்சன். ஆக்சுவலி ஆக்சுவலி எனக்கு வெளியே ஒரு ஒர்க் ஏரியா மாதிரி நான் ஸ்பேஸ் கொடுத்துருக்கேன். அங்க வந்து இந்த நான்வெஜ் எல்லாம் செய்யற மாதிரி செய்வேன். இந்த உள்ள வந்து நான் ரொம்ப
ரெண்டு கிச்சன். உள்ள ஒரு கிச்சன், வெளிய ஒரு கிச்சன்.
அது ஒர்க் ஏரியா, இது என்னோட கிச்சன்.
ஆனா வெளிய தான் சமைக்கிறாங்க. அதுதான் கிச்சன்.
இல்லைங்க, இப்ப நம்ம வெளிய இருந்து எல்லாரும் வராங்க. சோ இது கசகசன்னு பண்ண வேண்டாம்னு இது கொஞ்சம் நீட்டா எப்பவுமே வச்சிருப்பேன். வெளியே வந்து நான் சமைப்பேன். நிறைய ஸ்டோரேஜ் வீட்டுல கொடுத்துருக்கோம். ஃபுல் ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் தான். அப்படியே மூடிட்டேன்னா நம்ம வெளியே எதுவும் கசகசன்னு தெரியாது. சோ இது வந்து ஒரு டப்
இது பீரோங்க. இந்த பீரோல வந்து மேடம் துணி வைக்கிறதுக்கு வேண்டி Samsungல இருந்து டபுள் டோர் பீரோ வாங்கியிருக்காங்க.
போப்பா.
டபுள் டோர் பீரோல ஒண்ணுமே இருக்காதுங்க. பாத்துக்கோங்க. ஒன் ஒண்ணுமே இருக்காது. ஒண்ணுமே.
ஏய் நான் வேணாங்க, நான் அப்புறமா ஃப்ரிட்ஜ் டூர் காட்டுறேன். ஃப்ரிட்ஜ் டூர் நான் அப்புறமா காட்டுறேன்.
ஃப்ரிட்ஜுக்கு ஒரு டூர் இருக்கா?
ஆமா,
காலங்கலிகாலமாய் போச்சு.
அப்படியா?
இப்ப உள்ள நான் காட்டலங்க. ஆக்சுவலி
இ- இருக்கு இருக்கு. மேடம்க்கு அதே மாதிரி ரெண்டு கிச்சன் மாதிரி ரெண்டு ஃப்ரிட்ஜ் இருக்கு. இது வந்து பீரோ கம் ஃப்ரிட்ஜ். அது ஒரு ஃப்ரிட்ஜ்.
இது வந்து ஒரு டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் வந்து நாங்க வீட்ல வாங்கியிருக்கோம். ஃப்ரிட்ஜ் டூர் நான் அப்புறமா உங்களுக்கு காட்டுறேங்க. ஒரு டைனிங் டேபிள் வந்துரும். அந்த டைனிங் டேபிள்ல சாப்பிட்டு இங்க கை கழுவிக்கலாம். ஃபர்ஸ்ட் பெட்ரூம் போலாம்.
ம்.
ஆக்சுவலி இப்ப இது எங்களோட பேபியோட ரூமா வந்து செட் பண்ணிருக்கோம்.
ஆமா.
வாங்க கீழே இருக்கிற பெட்ரூம் பார்க்க போலாம்.
பேபி ரூம் பார்க்கலாம்.
எஸ், ஆக்சுவலி இப்படி போற வழியில நம்மளோட பாத்ரூம் இருக்கு ஒண்ணு இங்க.
இது வந்து பாப்பாவோட ரூம்.
யா,
எல்லாம் எல்லாமே பாப்பாவோட திங்ஸ் தான் இருக்கும். பாத்தீங்கன்னா அவங்க அவங்களுக்கானது தான் எல்லாமே. இந்த ரூம் ஃபுல்லாமே அந்த கபோர்டு எல்லாமே அவங்களுக்கு வேண்டிதான்.
சோ இந்த ரூம்லயும் எதுவுமே கசகசன்னு வெளியே இருக்க கூடாதுன்னு நிறைய ஸ்டோரேஜ் மேல கீழே இங்க அண்ட் ஆல்சோ இந்த மிரருக்கு பின்னாடியும் ஸ்டோரேஜ் கொடுத்துருக்கோம்.
கீழ.
ஸோ மொத்தத்துல இதுதான் எங்களோட ஃபர்ஸ்ட் கீழே இருக்கிற பெட்ரூம். வாங்க மேல போலாம்.
அப்படியே மேல வந்தீங்கன்னு பாத்தீங்கன்னா, என்னடா இவ்வளவு பெரிய கர்டன் போட்டிருக்காங்க. ஏன்னா பின்னாடி பெரிய விண்டோங்க. ஏன்னா வெளிச்சம் வேணும் இல்லையா?
அடைஞ்சிருக்க கூடாது, நல்லா ஓப்பனா இருக்கணுங்கிறதுக்காக.
ஆமா. ஓப்பன் ஏர் வந்து வெளிக்காத்து நல்லா உள்ள வரணும் சுவாசிக்கிறதுக்கு. அதுக்கு வேண்டி பிளான் பண்ணியிருக்கோம்.
ஆக்சுவலி உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நைட் ஆனா நாங்க ஒரு நாள் ஹவுஸ் வார்மிங் முடிச்சுட்டு உள்ள இருந்து பாக்குறேன், இந்த ஜன்னலுக்குள்ள வெளியே பார்த்தா மூன், ஃபுல் மூன் தெரியுது.
ம். ஆமா, அன்னைக்கு பௌர்ணமி.
ஒரு மாதிரி ஒரு மாதிரி நல்ல நிமிஷமா இருந்துச்சு. நம்ம கட்டின வீட்டுக்குள்ள இருந்து வெளியே பார்க்கும்போது அந்த பெரிய ஜன்னல்ல அப்படியே அந்த மூன் தெரியறது ரொம்ப சூப்பரான ஒரு ஃபீலிங்கா இருந்துச்சு. ஸோ இதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்.
ஆ.
அப்ப நீங்க நினைப்பீங்க என்னடா தேர்ட் ஃப்ளோர் அதெல்லாம் இருக்கு.
ம். ஆமா.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, ஒரே ஒரு ஃப்ளோர் தான்.
ஒரே ஃப்ளோர்.
கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டேன்னா இந்த ஒரு குட்டி இடம் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி இந்த ஸ்பேஸ் ஃபார் இவருக்கு தான். இவருக்கு வந்து எப்பவுமே நிறைய ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாரு. அதனால டேபிள் இன்னும் வாங்கல.
ம். ஆமா.
இங்க உட்கார்ந்து லைட்டா அவரு சில் பண்றதுக்காகவும் ஒர்க் பண்றதுக்காகவும் ஒரு ஸ்பேஸ்.
ஒரு ஸ்பேஸ். அப்புறம் எல்லாரும் கேட்கிற ஒரு விஷயம் தான், இதை எங்கிருந்து வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி. ஆ, இது பார்த்தீங்கன்னா அமேசான்ல இருந்து தான் வாங்கியிருந்தோம்.
Eight eight ஒரு something.
Eight thousand five hundred eight thousand eight hundred எத்தனையோ கிடச்சிது. நல்ல ப்ராடக்ட்.
நம்ம வீட்டுக்கு ஒரு பெரிய அழகு கொடுத்ததே இவன் தான் சொல்லலாம்.
ம்.
சோ இது எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இடம்.
ஆமா.
எஸ், சோ இதுதான் எங்களோட மாஸ்டர் பெட்ரூம். இது எல்லாத்தோட கனவு தான். நமக்காக ஒர்க் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு வந்தா நிம்மதியான ஒரு இடம்.
உண்மையை சொல்லணும்னா எங்களோட ஃபர்ஸ்ட் வீடு, நான் பிறந்து வளர்ந்த வீடு எல்லாமே இந்த ரூம் சைஸ் கூட இருக்காது. இதுல பத்துக்கு பத்து தான். இது வந்து பத்துக்கு பதினாறு, பதினொன்னுக்கு பதினாறுன்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு எங்க அக்கா ஏஜ் அட்டன் பண்ணி ஒரு ஒரு வருஷம் வரைக்குமே நாங்க அந்த வீட்டில் தான் இருந்தோம். பத்துக்கு பத்துனா அந்த பத்துக்கு பத்து ரூம் தான் எங்களோட hall, kitchen, bedroom, living area, என்ன வேணா சொல்லலாம். அதெல்லாம் அந்த வாழ்க்கை நினைச்சாலே என்ன சொல்றதுன்னா ஒரு மாதிரியா இருக்கு. அந்த ஸ்டேஜ்ல இருந்து இப்போ இந்த ஸ்டேஜுக்கு வந்திருக்கோம். அதுதான் ரொம்ப ஆமா.
மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட். ஸோ இந்த பெட்ரூம்ல பாத்தீங்கன்னா ஒரு பீஸ் லில்லி செடி வச்சிருப்போம். ஏன்னா வந்து ஏர் நல்லா பியூரிஃபை ஆகணுங்கிறதுக்காக ஒரு செடி வச்சிருப்போம். அண்ட் வந்து என்னோட ஃபேவரேட்டான ஒரு டால் வச்சிருக்கோம். ஐ மீன் பாண்டா வச்சிருக்கோம்.
ம்.
எல்லாம் எனக்கு எல்லா பர்த்டேக்கும் ஒரு பாண்டா தான் கிஃப்ட் தருவாரு.
பாண்டா, பென்குயின், கர கரடி, குரங்கு, இதெல்லாம்.
ஆ ஸோ கரடி அந்த மாதிரி
ஸோ இந்த வியூக்கு வேண்டி தான் இந்த பால்கனியே கட்டணும். ஆக்சுவலி இந்த பால்கனி வந்து இந்த சைஸ் தான், இத்தினு தான் இருக்கும். ஒரு ஆள் நிக்கிற அளவுக்கு தான் இருந்தது.
கொஞ்சம் இடிச்சு கட்டின ஒரு பால்கனி. ஏன்னா இவருக்கு இந்த மலைக்காக தான் நாங்க இந்த இடம் வாங்கினோம்.
பெரிய ஸ்பேஸா.
இந்த மலைக்காக தான் நாங்க இங்க வீடு கட்டினோம். அவ்வளோ பீஸ்ஃபுல்லா இருக்கு.
ஆ. ஆ.
நைட்டு நாங்க எப்பவுமே வேலையெல்லாம் முடிச்சா கொஞ்ச நேரம் இங்க ரெண்டு பேரும் வந்து நின்று ஃபோன் எல்லாம் இல்லாம பேசிட்டு தான் எங்களோட நைட்டு நாங்க வந்து அந்த, அந்த டே எண்ட் பண்ணுவோம். இது எங்களோட ஃபேவரேட் ஸ்பேஸ் அப்படின்னு சொல்லலாம் இந்த வீட்டுல.
வீடே எங்களோட ஃபேவரட் தான். அந்த மாதிரி தான்.
மலை தெரியுதுங்களா? கேமராமேன் மலை தெரியுதுங்களா?
தெரியுது தெரியுது. ஆமா.
ஓகே.
வாங்க அடுத்து என்ன இருக்குன்னு காமிக்கணும். அடுத்த இடம்
யா பெட்ரூம்ல பாத்தீங்கன்னா நீங்க எந்த ஸ்டோரேஜ் ஸ்பேஸும் உங்களுக்கு கண்ணுல தெரியாது. பெட்ரூம் தூங்குறதுக்காக மட்டும் அப்படின்ட்டு டிசைட் பண்ணி இந்த இடம், இது வால் இல்லைங்க,
மட்டும்தான் இருக்கணும் இந்த இடம். இது வால் கிடையாதுங்க.
இது வந்து எங்களோட வாக்கிங் வால்ட்ராப் அப்படின்னு சொல்லலாம். உள்ள வாங்க. இதான் எல்லா பெண்களோட கனவு தான் இப்படி ஒரு வாக்கிங் வால்ட்ராப். ஆக்சுவலி இது நீட்டாலாம் இருக்காது, அவ்வளோ நீட்டாலாம் இருக்காது, கொஞ்சம் ஏதோ பண்ணி வச்சிருக்கேன். ஸோ என்னோட ட்ரெஸ்ஸஸ், என்னோட ஷூஸ், என்னோட ஹேண்ட் பேக்ஸ், என்னோட எல்லா ஆக்சசரிஸுமே நான் இதுக்குள்ள ஃபுல்லாமே செட் பண்ணி வச்சிருக்கேன். அண்ட் அப்படியே இங்க வந்துட்டீங்கன்னா இது இவருக்காக இந்த ஸ்பேஸ் ஃபார் அவருக்கு, இந்த ஸ்பேஸ் அவருக்கு கொடுத்துருக்கேன். இங்க ஒரு பெரிய மிரர் வச்சிருக்கோம். இப்போ நம்ம ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் போட்டு ரெடி ஆயிட்டோம்னா இங்க ஃபுல் மிரர்ல என்னை பார்த்து ஓகே அப்படின்னு சொல்லி வெளியே போலாங்கிறதுக்காக இங்க ஒரு பெரிய மிரர் ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம். இந்த இடம் என்னோட இடம் அப்படின்னு சொல்லிக்கலாம். இங்க ஒரு வாஷ் பேசின் கொடுத்துருக்கோம். அண்ட் ஆல்சோ என்னோட ஸ்கின் கேர் பண்ணக்கூடிய எல்லா பொருட்களுமே இங்க லைக் செட் பண்ணிட்டு இதுவும் ஒரு எல்இடி மிரர் தான், நம்ம இப்படி சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இங்க ரூ பெட்ரூம்குள்ள வந்துட்டீங்கன்னா நம்மளோட பாத்ரூம் இங்க தான் இருக்கு. அப்புறம் பாத்ரூம் போட்டா எல்லாருமே ஐயோ பாத்ரூம் டூர் போடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க, அதனால வேண்டாம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா கெஸ்ட் பெட்ரூம் தான். ஏன்னா கெஸ்ட்லாம் வருவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் வீட்டுக்கு வருவாங்க. ஸோ ஸ்டே பண்ணுறோம்னா இது ஒரு சின்ன பெட்ரூம்.
ஸோ இதுதான் அந்த கெஸ்ட் பெட்ரூம்ல இருந்து வெளியே வரும்போது இருக்கிற குட்டி பால்கனி.
இதுதான் எல்லா பாய்ஸோட ஃபேவரட் ஸ்பாட்டாக இருக்கும், மொட்டை மாடி. பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியுதா, அவ்வளோ சூப்பரான வியூ. நான் எப்பவும் டெய்லி ஈவினிங் பார்த்தீங்கன்னா மேலே தான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆச்சு. அப்படியே லைட்டாக கொஞ்சம் சின்ன வாக்லாம் பண்ணிட்டு அப்படியே இங்கேயே ரொம்ப சில்லாக இருக்கும். இது
ஸோ இதுதான் எங்களோட வீடு.
ஓகேங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம். வீடியோ பார்த்ததுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோல சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் lash couples.
Thank you, bye.